உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி மாநகராட்சியில ஓடக்கூடிய தனியார் பேருந்துங்களோட அட்டகாசம், அவர்களுக்கென்று தனிப்பட்ட ஒரு விதி இருக்கு. இப்படி பல வேலைகளை செய்த அவர்களை நாம் தமிழர் கட்சி தட்டி கேட்டு ஒரு வேலையை செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, கலெக்டர் ஆபீஸ்ல, அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆடியோவை கான்டாக்ட் பண்ணி அவங்கள தொடர்பு கொண்டு அந்த நிக்காத பேருந்துங்களை நிக்க வச்சிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
பேருந்தை நிக்க சொல்லி மனு கொடுத்துருக்கோம். அதனால எல்லாம் அங்க நில்லுங்க. ஆடியோ ஆஃபீஸ் வந்து நம்பர் சொல்லிருக்காங்க, நிப்பாட்டிங்கன்னா எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க. அதே போல ரைஸ் மில் பேருந்து நிறுத்தத்தையும் பேருந்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்கோம். நிப்பாட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துருக்கோம். அப்படி யாரும் நிப்பாட்டலை அப்படின்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்க, நாங்க நிப்பாட்ட சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மன்னார்புரத்துல இருந்தும் எஸ்ஐடில இருந்து எல்லாம் இங்க வந்து ஏறுறீங்க. அதே போல ரைஸ் மில்ல இருந்து இங்க வந்து ஏறுறீங்க. இதே கவர்மெண்ட் பஸ் அரசு பேருந்து தான் நிக்குது, ஆனா தனியார் பேருந்து மட்டும் நிக்க மாட்டேங்குது. அதனால கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்தோம்னா அவங்க ஆடியோட கான்டாக்ட் பண்ணி நிப்பாட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆடியோட அந்த நம்பர் தரோம். ஆஃபீஸ் பக்கத்துல பேருந்து நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி மனு கொடுத்துருக்கோம். அதே போல ரைஸ் மில் பேருந்து சொல்லி நிப்பாட்ட மாட்டாங்க, நிப்பாட்டுறாங்க. மனு இந்த மனுவை ஏற்றுட்டு அவங்க நாங்க நிப்பாட்டுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது நிப்பாட்டலைன்னா எங்களை தொடர்பு கொண்டு சொல்லுங்கன்ட்டு ஆடியோ ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை தரோம், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த பேருந்து வருஷம் இல்ல வரும்போது பேருந்து அங்க நிக்கிற இருந்தாலும் உடனே தொடர்பு கொண்டு சொன்னீங்க அப்படின்னா அசோசியேஷன் மூலியமா அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் சொல்றோம், நோட் பண்ணிக்கோங்க. அந்தந்த பேருந்து நிப்பாட்டில அவங்க நிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். ஏற்கனவே எங்க நின்னதோ அங்க நிக்க சொல்லியிருக்கோம். எண்பத்தி ஒண்ணு தொண்ணூறு முப்பத்தி ஏழு எழுபத்தாறு ஐம்பத்தி ஏழு. அவர் பேர் வந்து விஜயானந்தன். அதே போல ஏதாவது வாக்குவாதம் ஆனாலும் சரி, அன்னைக்கு டிரைவர்கிட்ட வாக்குவாதம் ஆனாலும் நீங்க அந்த வீடியோ எடுத்து அதை அனுப்பிடுங்க. உடனே உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அரசு பேருந்துலாம் சில நேரம் வந்து தனியார் பேருந்து நிக்க மாட்டேங்குது. ரெண்டு பேருக்குமே நிக்கணும்னு சொல்லி நம்ம மனு கொடுத்துருக்கோம். செய்யறேன். அதனால தைரியமா நீங்க கூப்பிட்டு சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து சொன்னாங்க, மனு கொடுத்தாங்களா, யார் நிப்பாட்டல அப்படின்னு சொல்லி. நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பா தான் போய் மனு கொடுக்கணும். கவர்மெண்ட் நம்பர் அவங்களுக்கு ஆமா.
இல்லைன்னா அங்க வந்து நின்னா மட்டும்தான் பேருந்து நிப்பாட்ட. அதே போல அதனால தைரியமா நீங்க கூப்பிட்டு சொல்லுங்க, கண்டிப்பா நிப்பாட்டுவாங்க. பேர் வந்து விஜய் ஆனந்த், ஆடியோ சொன்னா இருக்காரு. கண்டிப்பா சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நிறுத்தி பண்ணி அத்தை சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நீங்க நிப்பாட்டல அப்படின்னா உடனே கூப்பிட்டு சொல்லுங்க. சொல்லியிருக்கேன், எக்ஸிக்யூட்டிவ் எங்க நின்னுதோ அதே போல நிப்பாட்டுங்கன்னு சொல்லி சொல்லி இது வந்து டிராஃபிக்னால இங்க போட்டுருக்காங்க. இருந்தாலும் இது சரி வராத இடம். அது இல்லாம தஞ்சாவூர் சைடுலாம் இதுலதான் போறான். நிறைய விபத்து நடக்குது. நம்ம கூப்பிட்டு சொன்னா மட்டும்தான் அவங்க எடுப்பாங்க.
சொல்லுங்க.
குழந்தைங்க வந்து எங்கிட்ட விட்டு ஸ்டாப் பண்ண முடியல. எஸ்ஐடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேக்குங்களை வச்சு அலமோதுதுங்க. பெரியவங்களே வர முடியல. பஸ் நிப்பாட்ட மாட்டாங்க, வேன் நிப்பாட்ட மாட்டாங்க. குறிப்பிட்ட வசதி கிடையாது. நீங்க பழைய இடத்துல பஸ் ஸ்டாண்டு போடுங்க சார். தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க.
பஸ் அப்படியே எடுங்க. ஓ, அப்படியே பஸ் எடுங்க. பஸ் அப்படியே போகுது பாருங்க.
அது
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அது இது டெம்போ.
நீங்க வாய்ஸ் எல்லாத்துக்கும் போடுங்க. நான் என் போன் நம்பர் இப்போ பண்றேன். எங்க அப்பவுமே எடுத்துறேன், மூவ் பண்ணிடுறேன். நான் பல டைம் கேட்டு ஒர்க் பண்ணிட்டேன். அசூர் வண்டி இது மாதிரி தான் பண்றான். அப்புறம் செக் பண்ணி ஒரு அந்த பஸ் தான் பண்றான். ஏன்னா எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா அப்ப நானே உங்க சொல்லிட்டு அனுப்பிடுவேன். நான் டேலண்ட் இருக்கேன். எங்களை சொன்னாலும் எங்களுக்கு குறை தெரிஞ்சவங்க பண்ணுவாங்க. பிள்ளைங்களுக்கு புரியல நான் சொல்லுவேன். அதனால எனக்கும் ஒண்ணு பண்ணுங்க, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. எங்க விட்டாலும் நான் வரேன். என்னோட ஒர்க் போனாலும் பரவாயில்ல.
சரி, நல்லது.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து துவாக்குடி வரை செல்லக்கூடிய இந்த மாநகராட்சியோட பேருந்துகள் இருக்கு. யாரு மாநகராட்சி பேருந்துனா அரசு பேருந்து நினைச்சிடாதீங்க. மாநகராட்சி பகுதியில ஓடக்கூடிய இந்த தனியார் பேருந்துகள். இந்த தனியார் பேருந்துகள் என்ன அப்படின்னா, போக்குவரத்துக்காக சில வேலைகளை காவல்துறை செஞ்சிருக்கு. சில சாலை அந்த விரிப்புகளை அடைச்சி சில விரிப்புகளை திறந்திருக்கு. அப்படி இருக்கு அப்படின்னால இந்த விரிப்பை மூடின திறந்த காரணத்தினால எஸ்ஐடி பேருந்தத்துல பேருந்தை நிறுத்தாம, அருகில் இருக்கக்கூடிய ரைஸ் மில் பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தாம நடுவுல இருக்கக்கூடிய ரெண்டுக்கும் பக்கத்துல ஒரு சுடுகாடு இருக்கு. அந்த சுடுகாட்டுல தான் நான் பேருந்தை நிறுத்துவேன், அங்கதான் ஹைவேஸ்ல, அதாவது தேசிய நெடுஞ்சாலையில பேருந்து நிலையம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு பிடிவாதம் பண்ணக்கூடிய அந்த நடத்துனர்கள். அதே போல ஒரு தனியார் பேருந்து என்ன செய்யும்? அதாவது ஒவ்வொரு இடத்துலையுமே நின்று நின்று ஆட்களை ஏற்றி பேருந்துல ஏற்றி இறக்க செய்யும். இதுதான் அதோட வேலை. அவன் என்னமோ அந்த அரியமங்கலம் பாலத்துக்கு கீழே இறங்கணும்ன ஒரே மிதியா மிதிச்சு அந்த அரியமங்கலத்துல இறக்கி விடுவான். அரியமங்கலம் பாலம் இறங்கணும்னா மிதி அந்த காவல் நிலையத்துல இறக்கி விட்டு அதன் பிறகு ஒரு அழுத்த அழுத்தலாம் அப்படின்னா நேரடியாக எஸ்ஐடி கல்லூரியில தான் அந்த பேருந்து வந்து நிற்கும். அதை விட்டா அடுத்து நேரா ரயில் நகர். இப்படி வந்து வேகமாக செல்லக்கூடிய இவர்கள் பேருந்து நகராட்சியில மக்களுக்காக லோக்கல் சொல்லக்கூடிய, அதாவது எப்படி அந்த பேருந்து ஓட்டுறாங்களா இல்ல வேற எதுவும் பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் ஓட்டுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. என்ன பண்றான் அப்படின்னா அங்க பேருந்து நிறுத்தாத காரணத்தினால பொதுமக்கள் ரொம்ப சிரமம் அடைகிறாங்க. இன்னொன்னு குறிப்பா என்ன அப்படின்னா வயதா வயது உள்ளவர்கள் இரண்டு பேருந்து நிறுத்தத்துக்கு இடையில நிப்பாட்டினா வயசு பிள்ளைங்க நடந்து போயிடும். அது அது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. ஆனா வயதான மூதாட்டிகள், அது மட்டும் இல்லாத வயதான முதியவர்கள் அவர்கள் ஏறி இறங்குவதில் சிரமம் ஏற்படுது. அதே போல காலம் காலமாக ஒரு வேலையை அதுதான் பேருந்து நிறுத்தம் சொன்ன பிறகு திரும்ப அங்க நிப்பாட்டாம இல்ல இல்ல நான் அங்க நிப்பாட்ட மாட்டேன் இங்கதான் நிப்பாட்டுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை கேள்வி கேட்டு அதை வந்து ஒரு மனு கொடுத்து அதை சரி செஞ்சோம். சரி செஞ்ச பிறகு அங்க ஆடியோல இருந்து கூப்பிட்டு பேசினாங்க. தனியார் பேருந்துலாம் வந்து ஆடியோ கண்ட்ரோல்ல வரும், அரசு பேருந்து மட்டும் தான் டிப்போ கண்ட்ரோல்ல வரும், அதனால சொல்லுங்க ஐயா உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னாங்க. இது மாதிரி ஏற்கனவே இருந்த பேருந்து நிறுத்தத்துல பேருந்து நிறுத்துங்க, மக்கள் சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வேண்டுகோள் விடுத்திருக்கோங்க ஐயா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கண்டிப்பா நிறுத்துவாங்க. நாங்க கூப்பிட்டு அசோசியேஷன்ல கூப்பிட்டு சொல்லிடுறோங்க ஐயா, நாங்க நிறுத்த சொல்லிடுறோம், நீங்க ஏதாவது பேருந்து நிறுத்தல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ ஆபீஸோட நம்பரை கொடுத்திருந்தாங்க. அதை தான் நம்ம என்ன பண்ணோம்னா பொதுமக்கள்கிட்ட நீங்க வந்து சிரமப்படாதீங்க, அந்தந்த இடத்துல நில்லுங்க, கண்டிப்பா பேருந்து வரும்னு சொல்லி அந்த எண்ணை கொடுத்தோம். அதை தான் இன்னைக்கு களப்பணியா செய்தோம். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய வேலைகளை கையில எடுத்து நாம் தமிழ் கட்சியினர் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நான் திரும்பவும் சொல்றது என்ன அப்படின்னா எங்களிடம் வலையொலி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த பணியை செய்ததுனால நம்ம போறோம். இதே போல் எண்ணற்ற பணிகளை மக்களுக்கு தெரியாமலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த காணொலியில நம்ம பார்த்தோம். வேற ஒண்ணும் இல்ல, மக்களாகிய நீங்கள் உங்களுக்காக ஒருவன் இருக்கிறான், உங்களுக்காக குரல் கொடுக்க ஒருவன் இருக்கிறான் என்றால் அது அண்ணன் சீமான் மட்டும்தான். நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது யாருக்கு அப்படின்னா அண்ணன் சீமானுக்கு. விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாதான் இந்த நாடு சொர்க்க பூமியா இருக்கும். மீண்டும் மீண்டும் ஓரணியில் சொல்லக்கூடிய அந்த சுடுகாடாக மாற்றக்கூடிய திராவிடருக்கு வாக்கு செலுத்த நிறுத்திட்டு இந்த நாடும் மக்களும் செழிப்பாக அடுத்த தலைமுறையை கடந்து செல்லணும் அப்படின்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டியது யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு தான். மக்களாகிய நீங்கள் தெளிவாக உணர்ந்து செயல்படுவீங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.